போகி பண்டிகை அன்னைக்கு எதையாவது ஒண்ணு கொளுத்தியே ஆகணுங்கிற மாதிரி நிறைய இந்த டயரு அதெல்லாம் கொண்டு வந்து போட்டு கொளுத்துறா. இதெல்லாம் ரொம்பவும் தப்பு. சுற்றுச்சூழலுக்கு மாசு ஏற்படுத்தவே கூடாது. இதை நம்முடைய சாஸ்திரமானது சொல்லவே இல்லை. பிளாஸ்டிக் பொருட்கள் உட்பட, பிளாஸ்டிக் பாய் உட்பட, பாயை கொளுத்தணும்னு சொல்லிட்டு இவர்கள் பிளாஸ்டிக் பாயை கொண்டு வந்து போட்டு கொளுத்துறா. அதுவும் ரொம்ப தப்பு அப்படிங்கிறதுக்காக சொல்றோம். அதுல என்னென்னலாம் வச்சுப்பான்னா, வருடத்திற்கு ஒரு முறை மாற்ற வேண்டிய விஷயங்கள் சம்பிரதாயமா வச்சிருப்பா. சாஸ்திரம் இல்ல, சம்பிரதாயம். ஒரு பாய் அப்படிங்கிறது இருக்குன்னு வச்சுட்டா கூட பிளாஸ்டிக் பாய் அல்ல, நம்ம வந்து அந்த நெஞ்ச பாய் அப்படிங்கிறது இருக்கும் தெரியுமா, பத்தமடை பாய்லாம் சொல்லுவா இல்லையா, அது போல அந்த பாய் அப்படிங்கிறது அந்த கோரை புற்களால் அந்த பாயை வந்து பின்னி இருப்பார்கள், கோரை புல்லுன்னு சொல்லுவா. அந்த பாய் அப்படிங்கிறத வந்து ஒரு வருடம் மட்டும்தான் உபயோகிக்க வேண்டும். அந்த பழைய பாயினை எரிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கா. அதே மாதிரி முறம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா, முறம்னா இந்த அதாவது மரத்தாலான முறம் தான், மூங்கில் முரம்லாம் வச்சிருப்பா பாருங்க, அந்த முறங்களை இருக்க வேண்டும், பிளாஸ்டிக் முறம் அல்ல, மறுபடியும் ஞாபகம் வச்சுக்கணும். அதே மாதிரி ஒரு துடப்பம் என்று வரும்பொழுது கூட தென்னந்தொடப்பம், பூந்தொடப்பம்னு சொல்லிட்டு இவை எல்லாமே இயற்கைக்கு உட்பட்ட விஷயங்களாகத்தான் இருக்கும். இயற்கையிலேயே விளையக்கூடிய அந்த தென்னை மட்டையிலிருந்து அந்த தென்னந்தொடப்பங்கிறத வச்சிருப்பா. பூந்தொடப்பங்கிறது கூட பார்த்தோம்னா இந்த வைக்கோல் நடுவுல இருந்து இருக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும். அந்த மாதிரி மரத்தால் ஆகக்கூடிய அந்த மரத்தால் செய்யப்பட்ட மரங்கள் செடிகளிலிருந்து தயாரிக்கப்பட்ட இந்த துடப்பங்கள் இவையெல்லாம் ஒரு வருஷத்துக்கு மேல யூஸ் பண்ணக்கூடாது.